இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் சொல்லுகிறார் அப்படின்னு கேக்குறீங்களா? 121 சங்கீதம் 7ஆம் வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஏதோ ஒரு தீங்கு உங்களை சூழ்ந்து வந்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? உங்க வீட்டுல நீங்க வசிக்கிற இடத்துல சுத்திலும் பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மனிதர்கள் உங்களை அந்த இடத்தை விட்டு விரட்டிடணும், இடத்தை எடுத்துக்கொள்ளணும், அது மாதிரி தீங்குகள். அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை விரட்டிடணும், உங்களை டீப்ரமோட் பண்ணிடணும், முடைக்கிறணும், தீங்கு செய்கிற மக்கள். நீங்க பிசினஸ் செய்யற இடத்துல உங்களுடைய பிசினஸ் எல்லாம் செயலற்றதாக்கிடணும் அப்படின்னு சொல்லி உங்களை அந்த இடத்தை விட்டு துரத்திடணும் நினைக்கிற மக்கள், மனிதர்கள், தீங்கு செய்கிற மனிதர்கள் எங்கும் இருக்கிறாங்க. இந்த பயமுறுத்துவாங்க. சிலர் ஒளிஞ்சிருந்து பயமுறுத்துவாங்க. நேர்ல வர்றதுக்கு பயம், ஒளிஞ்சிருந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில கூட இருக்கிறாங்கல்ல. ஒண்ணு பயந்துராதுங்க, பயப்படாதுங்க. ஒருத்தர் உங்களுக்கு தீங்கு செய்ய கர்த்தர் விட மாட்டார். அவர் தூதர்களை வைத்து பாதுகாப்பார், உங்களை வேலி அடைத்து பாதுகாப்பார். உங்களுக்காக சிலுவையில ரத்தத்தையே சிந்தி மீட்டு எடுத்திருக்கிறாரே, தொட விடுவாராம்? எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அதனால தீங்கு வந்துருமோ அப்படின்னு நினைச்சு பயப்படாதுங்க. வியாதி வந்துட்டு அப்படி ஆயிருமோ அப்படின்னு நினைக்காங்க. இந்த வியாதியை சுகமாக்கிடுவாரு, பிரச்சனையை மாத்திடுவார். விசுவாசிக்கிறீங்களா? சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். எல்லா தீங்குக்கும் விலக்கி என்னை எங்களை நீர் பாதுகாப்பீர். இந்த பிள்ளைகளுக்கு எந்த தீங்கா இருந்தாலும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அது விலகி போகட்டும். ஆமேன், ஆமேன். இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் சொல்லுகிறார் அப்படின்னு கேக்குறீங்களா? 121 சங்கீதம் 7ஆம் வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஏதோ ஒரு தீங்கு உங்களை சூழ்ந்து வந்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? உங்க வீட்டுல நீங்க வசிக்கிற இடத்துல சுத்திலும் பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மனிதர்கள் உங்களை அந்த இடத்தை விட்டு விரட்டிடணும், இடத்தை எடுத்துக்கொள்ளணும், அது மாதிரி தீங்குகள். அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை விரட்டிடணும், உங்களை டீப்ரமோட் பண்ணிடணும், முடைக்கிறணும், தீங்கு செய்கிற மக்கள். நீங்க பிசினஸ் செய்யற இடத்துல உங்களுடைய பிசினஸ் எல்லாம் செயலற்றதாக்கிடணும் அப்படின்னு சொல்லி உங்களை அந்த இடத்தை விட்டு துரத்திடணும் நினைக்கிற மக்கள், மனிதர்கள், தீங்கு செய்கிற மனிதர்கள் எங்கும் இருக்கிறாங்க. இந்த பயமுறுத்துவாங்க. சிலர் ஒளிஞ்சிருந்து பயமுறுத்துவாங்க. நேர்ல வர்றதுக்கு பயம், ஒளிஞ்சிருந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணணும், அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. உங்க வாழ்க்கையில கூட இருக்கிறாங்கல்ல. ஒண்ணு பயந்துராதுங்க, பயப்படாதுங்க. ஒருத்தர் உங்களுக்கு தீங்கு செய்ய கர்த்தர் விட மாட்டார். அவர் தூதர்களை வைத்து பாதுகாப்பார், உங்களை வேலி அடைத்து பாதுகாப்பார். உங்களுக்காக சிலுவையில ரத்தத்தையே சிந்தி மீட்டு எடுத்திருக்கிறாரே, தொட விடுவாராம்?
எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அதனால தீங்கு வந்துருமோ அப்படின்னு நினைச்சு பயப்படாதங்க. வியாதி வந்துட்டு அப்படி ஆயிருமோ அப்படின்னு நினைக்காங்க. இந்த வியாதியை சுகமாக்கிடுவாரு, பிரச்சனையை மாத்திடுவார். விசுவாசிக்கிறீங்களா? சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். எல்லா தீங்குக்கும் விலக்கி என்னை எங்களை நீர் பாதுகாப்பீர். இந்த பிள்ளைகளுக்கு எந்த தீங்கா இருந்தாலும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் அது விலகி போகட்டும். ஆமேன், ஆமேன்.